வணக்கம். ஸ்ரீ சுபிட்சம் லேண்ட் புரமோட்டர்ஸ். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுக்குமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கிறேங்க. நீங்கள் பார்க்குறது மொத்தம் 3 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. அமராவதி பாசனங்க. வாய்க்கால் மண் பாதைங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 27 லட்சம் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. லொக்கேஷன் ருத்ராபாளையம், திருப்பூர் மாவட்டங்க. தமிழ்நாடு முழுவதும் 80% லோன் வசதிகள் செஞ்சு தரேங்க. வீட்டு மனைகள், காடு, தோட்டம் வாங்க விற்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. மேலும் தகவலுக்கு கீழே இருக்கிற எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.